வானத்திலிருந்து விழுற மழை துளிகள் மாதிரி எப்படி ஒரு மழை துளிக்கு பின்னால பல மழை துளிகள் வந்து கொண்டிருக்குமோ, அதே மாதிரி எப்படி கடல்ல ஓயாம அலை அடிச்சு கொண்டே இருக்குமோ, அதே மாதிரி தான் இந்த கல்லடி பேச்சியம்மன் கோயில்ல மடிப்பிச்ச நாளண்டு மக்கள் கூட்டம் கூட்டமா வந்து கொண்டிருப்பாங்க. மண் நிறைஞ்ச பூமியில வேறெங்க போய் தேடினாலும் இந்த மாதிரி மடிப்பிச்சை எடுத்து கொடுக்குற அற்புதத்தை கண்ணால காண இயலாம இருக்கும். பேச்சு தாயார்ற வாசலுக்கு மடியேந்தி போக சின்ன பிள்ளைகள்ல இருந்து வயது முதிர்ந்தவர்கள் வரைக்குமே குமிஞ்சு கொண்டு நிப்பாங்க. வீதியில சிந்தி கிடக்கிற நெல்லு கூட ஒரு தனி வடிவாவே இருக்கும். மாளிகையில வாழ்ந்து செல்வத்தில செழிக்கிற மக்கள் கூட பேச்சித்தாயாருக்காக தங்களோட நேர்த்தி கடனை தீர்க்க மடியேந்தி போய் மடிப்பிச்சை வாங்கி நிப்பாங்க. வருடா வருடம் கூடுற பக்தர்கள எண்ணிக்கை அலைகடலை விட கூடிக்கொண்டே போனாலும் எங்களுடைய பேச்சித்தாயார் எப்பவுமே ஓலை குடிசையில் தான் ஒய்யாரமாய் வீற்றிருப்பாள். என்னதான் தாயானவள் ஓலை குடிசையில இருந்தாலும் தன்னை நம்பி வார பிள்ளைகளை எப்பவுமே கஷ்டத்துல விட்டதே இல்லை. பேனே ஆயினும் பெற்றதோர் பிள்ளையை தாயார் காக்க கடன் உந்தனுக்கே பேச்சியம்மா என்றது மாதிரி சின்ன சின்ன சோதனைகளை தந்தாலும் ஒரு காலமும் எங்களை பேச்சியம்மாள் கைவிட்டதே இல்லை. இன்றைய நாள்ல சேர்ற நெல்லில ஒரு பகுதியை மடியேந்தி வாரவங்கட கையாலேயே தனியை பிரிச்செடுப்பாங்க. பிரிச்செடுக்கிற நெல்லை கொண்டுதான் இன்றைய நெல்லு குத்து பூசை சிறப்பா நடக்கும். நெல்லு குத்தப்பட்ட அரிசியை கொண்டுதான் நாளைய தினம், அதாவது இறுதி தினத்துல பள்ளைய பானைக்குரிய அரிசி தெரிவு செய்யப்படும். மிகுதி நெல்லை அங்கே நிற்கிற காளைகள் எல்லாம் சேர்ந்து மூட்டை கட்டி தங்களோட தோள்ல சுமந்து கொண்டு ஒரு இடத்துல அடுக்கி பத்திரமா வச்சிட்டு இருப்பாங்க. பேச்சியம்மாள்ற கோவிலடி என்றாலே ஒரு தனி சிறப்பு தான். பல வண்ணத்துல போட்ட கோலம் எப்படி எல்லார கண்ணையுமே பறிக்கிற மாதிரி வடிவா இருக்குமோ, அதே மாதிரி தான் அண்டைய நாள்ல பேச்சியம்மன் கோயில் வாசல் இருக்கும். கோதையர்களும் காளையர்களும் தங்களோட தொண்டையும் தங்களுடைய நேர்த்திக்கடன்களையும் திரும்புற பக்கமெல்லாம் செய்து கொண்டிருப்பாங்க. இந்த அற்புதமான காட்சியை காண்றதுக்கு கோடி கண்கள் கூட போதாமல் இருக்கும். MUSUPPAATHY யூடியூப் சேனலுக்காக நான் கணேசமூர்த்தி அபிலாஸ். உள்ளன்பு கலந்த நன்றி.